Gettimelam serial எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லக்ஷ்மி அஞ்சலியை கூப்பிடுறாங்க. மகேஷையும் அப்படியே கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இன்னைக்கு பூஜை இருக்குல்ல, அதனால் தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்க வைக்கணும், அதுவும் அஞ்சலி தான் இதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன பழக்கம் இதெல்லாம், எண்ணெய் வச்சு குளிக்கணுமா, இதெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னு மகேஷ் சொல்ல, இன்னைக்கு குடும்பத்தில் எல்லாருமே வந்து தலைக்கு எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு அப்புறமா பூஜை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, அஞ்சலியை கூப்பிட்டு, நீ மாப்பிள்ளைக்கு எண்ணெய் வச்சு நீ தான் அரப்பு தேய்ச்சி குளிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து குளிக்கிறதுக்கு ரெடி ஆகுறாரு. இப்போ அஞ்சலி என்ன பண்ணுறாங்கன்னா, தலைக்கு எண்ணெய்லாம் வச்சு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம்
மகேஷ் குளிக்க தயாராக வந்து இருக்கும்போது கரெக்டாக வந்து அஞ்சலி டவல் எடுத்துக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க மகேஷ்கிட்ட. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் தான் டவல் ஏற்கனவே வச்சுருக்கேனே, அப்புறம் எதுக்கு நீ டவல் எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு கேட்க, இல்லை பாட்டி என்னைய வந்து சியாக்காலாம் தேய்ச்சி உங்களை குளிக்க வைக்க சொன்னாங்க அப்படின்னோடனே, எதுக்கு நானே குளிச்சுக்குவேனே, எனக்கு என்ன குளிக்க தெரியாதா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இது பாரம்பரியமான வழக்கம்னு சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ மட்டும் நான் உங்களை குளிக்க வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், பாட்டி அவ்வளோதான் என்னை திட்டியே தீத்துருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீயே வந்து அரப்பெல்லாம் தேய்ச்சி விடு அப்படின்னோடனே
அஞ்சலி மகேஷுக்கு வந்து குளிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, குளிச்சு முடித்தோன்னே எல்லாருமே வந்து பூஜைக்கு ரெடி ஆகுறாங்க. அப்போ லக்ஷ்மி எல்லாருக்கும் சேர்த்து பூஜை பண்ணிட்டு ஆரத்தியெல்லாம் காமிக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒட்டுமொத்த குடும்பமுமே வந்து இதில் வந்து கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி வெற்றி வீட்டுக்கு தீபாவும் கேசவனும் போயிருப்பாங்க. அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, பாட்டி நீங்கள் இவங்கெல்லாம் எதுக்கு இங்கே கூப்பிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து கேசவனை வந்து பேசுகிறாங்க. உடனே வெற்றியோட அப்பா ஈஸ்வரமூர்த்தி, இதுங்க இங்கே எதுக்கு வந்ததுங்க, பொண்ணை மட்டும்தானே கூப்பிட்டேன், அப்படியே ஒட்டிக்கிட்டு இவனும் வந்துட்டானா அப்படின்னு சொல்ல, இவனை யார் இங்கே வந்து அழைச்சா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கேசவன் வந்து டக்குன்னு தீபாவை கையை பிடிச்சி கூப்பிட்டு போயிடுறாங்க. என்ன பண்ணுறாருன்னா, ஏன் இப்படி மாமாவை பேசுனீங்க அப்படின்னு சொல்லி வெற்றி வந்து ஈஸ்வரமூர்த்தி கிட்ட கேட்க, உடனே வெற்றியோட அண்ணன், டேய் என்ன நீ அந்த குடும்பத்துக்கு இப்போ ஓவராக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, முன்னாடி அந்த குடும்பத்தையே பார்க்க மாட்டேன்ன, இப்போ டோட்டலாக மாறி இருக்க, ஏதோ நீ சொன்னாங்கிறதுனால தான் அப்பா வந்து அவங்கள இங்கே கூப்பிட்டாங்களே விருந்துக்கு, ஆனால் நீ என்னமோ அவங்க பக்கமே பேசிகிட்டு இருக்க, ஏன் அவன் தீபாவை இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டானே அது மட்டும் சரியா, அப்போ நம்ம குடும்பம் எவ்வளோ அவமானப்பட்டது, அதெல்லாம் என்ன மறக்க சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்க, சரி அதை பற்றி இப்போ என்ன பேசி ஆக போகுது, வந்தவங்களே இப்படி அவமானப்படுத்தி அனுப்பிட்டீங்களே அப்படின்னு வெற்றி சொல்ல, நீ பண்ணுறது எதுவுமே சரியில்லை வெற்றி அப்படின்னு ஈஸ்வரமூர்த்தி வந்து வெற்றியை கண்டிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் முருகன் என்ன பண்ணுறாருன்னா, சாப்பாடை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அங்கே
ரகுவரன் வந்து பார்த்துட்டு, எதை செய்கிறியோ இல்லையோ, ஆனால் கரெக்ட் டயத்துக்கு சாப்பாடு விஷயத்த மட்டும் சாப்பிட்டுடுற, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசில் வந்து சோறு எப்படி தான் இறங்குதோ தெரியல, இங்கே எல்லாரும் நாங்கள் பட்னியாக இருக்கோம், நீ வந்து சாப்பாடை போட்டு நடு வீட்டில் வந்து தின்னுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து அந்த பூக்கார பொண்ணு வந்து அங்கே வராங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, உடனே கவிதா அங்கே வந்து ஏன் இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லவும் முருகன் வந்து அப்படி ரொம்ப சோகமாகவே எந்திரிச்சு போயிடுவார். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த பூக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கவிதா வெளியில் வரும்போது அவங்கக்கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு, ஏன் இவர் வந்து அவங்கள திட்டினாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இவருக்கும் அவருக்கும் என்ன உறவு முறை அப்படின்னு கேட்க, இவரோட அண்ணன் தான் வந்து முருகன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னது அண்ணனா அப்படின்னு கேட்டு ஒரே ஷாக் ஆகுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, எதுக்கு திட்டுறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, முருகனுக்கு வந்து அப்பா அம்மா இல்லை, அவர் வந்து இந்த வீட்டிலையே பிறக்கலை, எங்கள் அத்தை மாமா தான் அனாதை ஆசிரமத்திலேருந்து எடுத்து வளர்க்குறாங்க.